ஜனவரி நான்கு நற்செய்தி வாசகம். மெசியாவை கண்டோம். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறைவசனங்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் யோவான் தம் சீடர்கள் இருவருடன் மீண்டும் பெத்தானியாவில் நின்று கொண்டிருந்தார். இயேசு அப்பக்கம் நடந்து சென்று கொண்டிருந்தார். யோவான் அவரை கூர்ந்து பார்த்து, இதோ கடவுளின் செம்மறி என்றார். அந்த சீடர் இருவரும் அவர் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்தனர். இயேசு திரும்பி பார்த்து அவர்கள் தம்மை பின்தொடர்வதைக் கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்டார். அவர்கள், ரபி, நீர் எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்டார்கள். ரபி என்னும் எபிரிய சொல்லுக்கு போதகர் என்பது பொருள். அவர் அவர்களிடம், வந்து பாருங்கள் என்றார். அவர்களும் சென்று அவர் தங்கியிருந்த இடத்தை பார்த்தார்கள். அப்போது ஏறக்குறைய மாலை நான்கு மணி. அன்று அவர்கள் அவரோடு தங்கினார்கள். யோவான் சொன்னதை கேட்டு இயேசுவை பின்தொடர்ந்த இருவருள் அந்திரேயா ஒருவர். அவர் சீமோன் பேதுருவின் பேதுருவின் சகோதரர். அவர் போய் முதலில் தம் சகோதரரான சீமோனை பார்த்து, மெசியாவை கண்டோம் என்றார். மெசியா என்றால் அருள் பொழிவு பெற்றவர் என்பது பொருள். பின்பு அவர் சீமோனை இயேசுவிடம் அழைத்து வந்தார். இயேசு அவரை கூர்ந்து பார்த்து, நீ யோவானின் மகன் சீமோன், இனி கேபா எனப்படுவாய் என்றார். கேபா என்றால் பாறை என்பது பொருள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அவர்கள் அவரோடு தங்கினார்கள். நிகழ்வு. பதினேழாம் நூற்றாண்டில் பிரான்ஸ் நாட்டில் தோன்றிய மிகச்சிறந்த மெய்யியலாளர் பிளைஸ் பாஸ்கல் என்பவர். இறை நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்து வந்த இவர் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு இறந்தார். இவர் இறந்த பொழுது இவருடைய உதவியாளர் இவருடைய சட்டை பையிலிருந்து ஒரு காகிதத்தை எடுத்தார். அந்த காகிதத்தின் மேற்பகுதியில் சிலுவை அடையாளம் வரையப்பட்டிருந்தது. அதற்கு கீழ் ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் இருபத்தி நான்காம் நாள் இரவு பத்து முப்பது மணியிலிருந்து பனிரெண்டு முப்பது மணி வரை நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வு குறிப்பிடப்பட்டிருந்தது.
அதுதான் அவருக்கு ஏற்பட்ட இறை அனுபவம். இறைவன் மீது நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்து வந்த இவரை இவருக்கு ஏற்பட்ட இறை அனுபவம் முற்றிலுமாக மாற்றியது. இதற்கு பின்பு இவர் இறைவன் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டு வாழத் தொடங்கினார். ஆனால் இவர் இறைவன் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தார் என்பது இவர் இறந்த பின்பு இவருடைய சட்டைப்பையில் இருந்த காகிதத்தின் மூலமே உலகுக்கு தெரிந்தது. பிளெய்ஸ் பாஸ்கலுக்கு ஏற்பட்ட இந்த இறை அனுபவம் அவருடைய வாழ்வை முற்றிலுமாக மாற்றியது என்றால் அது மிகையல்ல. நற்செய்தியில் அந்திரேயாவும் அவரோடு இருந்த மற்ற சீரட் சீடரும் இறை அனுபவம் பெறுவதை குறித்து வாசிக்கின்றோம். அந்த இரண்டு சீடர்களுக்கும் ஏற்பட்ட இறை அனுபவம் அவர்களுடைய வாழ்வை எப்படி மாற்றியது என்பதை குறித்து இப்பொழுது நாம் சிந்தித்து பார்ப்போம். இயேசுவை சுட்டிக்காட்டிய திருமுழுக்கு யோவான். நற்செய்தியில் திருமுழுக்கு யோவான் தன்னுடைய சீடர் இருவரோடு நின்று கொண்டிருக்கின்றார். இருந்த இரண்டு சீடர்களில் ஒருவர் அந்திரேயா, மற்றவர் யோவானாக இருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. திருமுழுக்கு யோவான் தன்னுடைய இரு சீடர்களுடன் நின்று கொண்டிருக்கையில்தான் இயேசு அந்த வழியாக நடந்து செல்கின்றார். உடனே திருமுழுக்கு யோவான் இயேசுவை சுட்டிக்காட்டி தன் சீடர்கள் இருவரிடம், இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி என்கின்றார். முன்னதாக யோர்தான் ஆற்றங்கரையில் திருமுழுக்கு கொடுக்கும் பொழுது இயேசுவை இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி, யோவான் ஒன்று இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் கூறப்பட்டுள்ளது போல் என்று உலகுக்கு சுட்டிக்காட்டிய திருமுழுக்கு யோவான் இங்கு தம் இரு சீடர்களுக்கும் சுட்டிக்காட்டுகின்றார். இங்கு நாம் இரண்டு உண்மைகளை நம்முடைய மனத்தில் பதிய வைக்க வேண்டும். முதலாவது, திருமுழுக்கு யோவான் இயேசுவை இவ்வுலகிற்கும் தம் இரு சீடர்களுக்கும் சுட்டிக்காட்டினார். இந்த திருமுழுக்கு யோவானை போன்று நாமும் இயேசுவை உலகிற்கு சுட்டிக்காட்ட வேண்டும். இரண்டாவது, திருமுழுக்கு யோவான் தன்னுடைய பணி நிறைவு பெறவும், அதாவது ஆண்டவருக்காக மக்களை தயார் செய்தது, அந்த பணியினை ஆண்டவரிடம் ஒப்படைத்தார். நாமும் நம்முடைய பணி நிறைவு பெற்றதும் அதனை நமக்கு பின் வருபவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு அவருக்கு வழிவிடுவதே சால சிறந்தது.
இயேசுவோடு தங்கி இறை அனுபவம் பெற்ற இரண்டு சீடர்கள். திருமுழுக்கு யோவான் தம் இரு சீடர்கள் இருவரிடம் இயேசுவை சுட்டிக்காட்டியதும் அவர்கள் இருவரும் இயேசுவை பின் தொடர்கின்றார்கள், அவரோடு தங்குகின்றார்கள். இருவரும் இயேசுவோடு தங்கிய அனுபவம் அவர்களுடைய வாழ்வில் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்கள் இருவரும் இயேசுவோடு தங்குவதற்கு முன்பாக இயேசுவை வெறும் ரபியாகத்தான் நினைத்திருந்தார்கள். ஆனால் அவர்கள் இருவரும் இயேசுவோடு தங்கிய பின்பு மெசியாவாக பார்க்க தொடங்கினார்கள். இதுதான் அவர்கள் இருவரும் இயேசுவோடு தங்கியதால் பெற்ற நன்மை அல்லது அனுபவம் ஆகும். நற்செய்தியில் வருகின்ற இந்த இரண்டு சீடர்களைப் போன்று நாம் ஒவ்வொருவரும் இயேசுவோடு தங்கி அல்லது அவரோடு ஒன்றித்திருந்து இறை அனுபவம் பெறுவது மிகவும் இன்றியமையாததாகும். சிந்தனை: ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்துப் பாருங்கள். திருப்பாடல் முப்பத்தி நான்கு எட்டாவது இறைவசனம் என்பார் திருப்பாடல் ஆசிரியர். ஆகையால் இயேசுவை பற்றிய அனுபவம் பெறுவோம். அந்த அனுபவத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். ஆமேன்.